ஷப்பா என்ன டயர்டு. களை எடுத்தா கூட இவ்வளோ அலுப்பா இருக்காதுப்பா. ஸ்கூலுக்கு போயிட்டு வரவங்களையும் படாத பாடா இருக்கு. அதுவும் இந்த நிர்மலா டீச்சர் கணக்கு எடுத்துச்சுன்னா சப்பப்பா அதை கண் கொண்டு பார்க்க முடியல. நமக்கு தூக்கமா தான் வருது.
ஆமா ஆமா, இல்லைனாலும் இவ அப்படியே படிச்சு கிழிச்சிருவா. ம், எல்லா கிளாஸ்லயும் தூங்க தாண்டி செய்யற. மேக்ஸ் கிளாஸ் மட்டுமா தூங்குற?
ஏய், நான் இப்போ உன்கிட்ட ஏதாவது பேசணும்னாடி? நான் பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்கேன், உனக்கு என்னடி டப்ஸ் மண்டை போடி.
இத பாருடி சிலிப்பி, டப்ஸ் கிப்ஸ்ன்னு பேசிட்டு இருந்த அப்புறம் சிலிப்பி மண்டையில இருக்க கொண்டைய அறுத்து விட்டுறேன் பாத்துக்கோ.
ஏட்டி, நான் இப்போ உன்கிட்ட ஏதோ வம்பளுக்கு வந்தனாடி? நான் பாட்டு சிவனேன்னு பேசிட்டு இருக்கேன், நீ உன் வாயை மூடிட்டு இருடி. சீ, இவளுக்கு என் கூட சண்டை போடுறதே வேலையா போச்சு.
ஏடி என்னடி இங்க சத்தம்? வந்தவொடனே உங்க வேலைய ஆரம்பிச்சிட்டீங்களாடி? அந்த சின்ன மாடை பாரு, பேக கூட இன்னும் கழட்டி வைக்கல, அது உங்களே சண்டைக்கு ஏறிக்கிட்டு வரா. ம், இதே பொழப்பு தான் உங்களுக்கு. உங்களுக்கு சண்டை வைக்கவே எனக்கு நேரம் பத்த மாட்டேங்குது.
இத பாருமா, என்னையெல்லாம் ஒண்ணும் சொல்லாத பாத்துக்க. இவ தான் என் கூட வம்பளத்துக்கே திரியிறா. இவள முத நாலு போடு முதுகுலயே போடு, அப்பதான் வாயை குறப்பான்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல, முதுகுல போடாத, வாயிலே போடு. அந்த வாய் தான் ரொம்ப அடிக்குது.
நீ சிரிப்பு மண்டை, வாயை குறைச்சிரு. எனக்கு வெறி வந்துச்சு, என்ன செய்வேனே எனக்கு தெரியாதுடி.
என்னடி செய்வ டப்ஸ் மண்டை? ம், நான் ஒரு தடவை டப்ஸ் மண்டைன்னு கூப்பிட்டதுக்கு மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்றா சிலிப்பு மண்டை சிலிப்பு மண்டைன்னு. என் மண்டையாடி அப்படி இருக்கு? உன் மண்டை தண்ணி டப்ஸ கவுத்தி வச்ச மாதிரி இருக்கு. ம்,
ஏன் முடிய பிடிச்சவா இழுக்க? இன்னைக்கு உன் சிலிப்பு முடிய புடுங்கி எடுக்கிறேன்டி.
ஐயோ அம்மா, என் முடி வலிக்கே அம்மா, என் முடிய பிடிச்சி இழுக்காமா, என்னால தாங்க முடியலையே. அடியே குச்சிக்காளி, என் முடிய விடுடி. என் முடிய பிடிச்சி இழுக்க இப்ப பாருடி, உன் காலை பிடிச்சு வாரி விடறா இல்லையா பாரு.
ஐயோ அம்மா, முதுகு போச்சே.
போனா போதுன்னு விட்டோம்னா வீணா உரண்ட வம்பளத்துக்கே தெரியுதா.
சாவடி. ஐயோ அம்மா, என் வயித்தையே ஏறி மிதிக்காமா. ஐயோ எனக்கு ரொம்ப வலிக்குதேம்மா, வாமா. ஏடி, இங்க ஒருத்தி குத்து கலாட்ட நிக்க, உங்க இஷ்டத்துக்கு மல்லு கட்டி திரியறேலடி. பொறுங்கடி, ரெண்டு வாட்டி விளக்கு மாத்திரத்தை அடிக்கல என் பேரை மாத்திக்கிறேன்டி. அம்மா விளக்கு மாத்த எடுக்க போய்க்காடி, விட்டு தொலையேண்டி.
வரட்டும்டி, விளக்கு மாத்த எடுத்துட்டு வரட்டும். உன்னை நாலு மொத்த மொத்தவால அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்டி.
ஆமாடி, என்னைய முத்துவா, உனக்கு செல்லம் கொஞ்சம். ம், உன்னையும் தாண்டி வெளுத்துவா, முத விட்டு தொலைடி. என்ன மல்லு கட்டி நிப்பாட்டி இருக்காங்களா பாரு, பயமில்லாம போச்சு இவளுகளுக்கு.
அம்மா வலிக்குமா, வலிக்கு.
ஐயோ விடுமா, இவ வேற என் மேல ஏறி உட்கார்ந்துக்கா. ஐயோ வலிக்கே. ஏடி எந்திரிச்சு தொலைடி. ஐயோ அந்த அம்மா வேற அடிக்கா, இவ மேல மேல ஏறி உட்கார்ந்துக்காளே. ஐயோ நான் தான் பாடா படுறேனே.
ஏடி எந்திரிக்க முடியலடி, அம்மா அடிச்சிட்டே இருக்கா, எப்படி எந்திரிக்கிறது? அம்மா அடிக்காதம்மா.
அப்படியே கட்டி பிடிச்சு உருளுங்கடி, அப்பதான் எனக்கு அடிக்க வசதியா இருக்கும். இவளுகளை அடிச்சு அடிச்சு ஏன் கைதான் வலிக்கு. சொரணேத்த மாடுக எப்ப பாரு சண்டை இழுக்காளுக. இனி சண்டை இழுப்பியாலாடி?
அம்மா, இவதாம்மா என்கிட்ட வீணாவுல வந்து வம்பிழுத்தா. நான் ஒண்ணுமே செய்யல தெரியுமா? நீ என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம என்ன போட்டு மாட்ட அடிச்ச மாதிரி அடிக்க.
இன்னும் கொஞ்சம் ஆகலாடி, ரெண்டு பேரும் மாடு மாதிரி வாழ்ந்துக்கீங்க, கட்டி பிடிச்சு உருண்டு சண்டை போடுறீங்களாடி. ம், கொலாயடி சண்டை தோத்து போகும் போலயே. ம், இங்க பாருடி சின்ன மாடு, வீண் பம்பு இழுத்துக்கே திரியறடி நீ. இதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் வசமா வாங்குவடி நீ. ஆமா, இன்னைக்கு கொஞ்சமா கொடுத்தியாக்கும், இதுல வசமா வாங்குறதுக்கு. தள்ளடி, அவளுக்கு வாங்கினது பத்தல போல. தொட்டப்பு கட்டையில இன்னொரு அடி வாங்கணுங்கிறது. நோ மம்மி நோ, ஏற்கனவே நிறைய அடி அடிச்சிட்டேன். டாடி வந்தாரு உன்னை கும்மாங்க தூக்கி சொல்லிடுவேன். இம்புட்டு வாங்கிய வாய் கொழுப்பு குறையுதான் பாரு. ம், இதுக்கே தாண்டி நீ வாங்குற. ஆமா ஆமா, உங்ககிட்ட வாங்குறாங்க. எனக்கு ஆசை பாரு உங்ககிட்ட அடி வாங்கணும்னு. எல்லாம் தலையெழுத்து. இந்த இருக்க பாரு சிலிப்பி மண்டை, இவ தான் முத ஆரம்பிச்சு வச்சா.
இல்லம்மா, அவ பொய் சொல்லுதாம்மா. நானும் அலுப்பா இருக்குன்னு உட்காந்துருந்தேன். இவளா தான் நம்ம வந்து என்கிட்ட வீம்பு விட்டா. திரும்பி என்ன அடிக்காதம்மா, எனக்கு ரொம்ப வலிக்கு.
மேடம் என்ன சொன்னீங்க? அலுப்பா இருக்கா? ம், நாலு கிலோமீட்டர் தூரம் பேக தூக்கி சமந்து நடந்தீன்னா தெரியும் அலுப்புனா என்னன்னு. ஆட்டோலயே போய் ஆட்டோலயே வரையில நீ பேசுவடி. பாவம் காலையில இருந்து களை எடுத்தா அலுப்பா இருக்கா அவளுக்கு. ம், ரெண்டு பேரும் ஒழுக்கமா குழாயில போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க. தண்ணி தீந்து போச்சு. என்ன மம்மி சொல்லுத? இப்பதானே ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கோம், வந்த உடனே உனக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வரணுமா? என்னால முடியாது. என்ன அவளை போக சொல்லு.
ம், இந்த டப்ஸ் மண்டை எவ்வளவு காரிய கரியா இருக்கா. இவ வரமாட்டாளா? நான் மட்டும் போய் தண்ணி எடுத்துட்டு வரணுமா? என்னால முடியாது. இங்க பாருமா, நான்லாம் தண்ணி எடுக்க போக மாட்டேன். குழாயில தண்ணி அடிச்சா கையெல்லாம் வலிக்குமா. நான்லாம் முடியாது, போக முடியாது.
ஓஹோ, முடியாதாம்மா உங்க ரெண்டு பேத்துக்கும்? சரி போரு, தொடப்பு கட்டை இங்கே தானே கிடக்கு, எடுத்துட்டு வர தேவையில்லை. ஒரேடியா கட்டி போட்டு வெளுத்தி போறேன் இன்னைக்கு உங்க ரெண்டு பேத்தையும். பாரு மம்மி, ரொம்ப டார்ச்சர் பண்ண, அப்புறம் நிறைய வேலை வாங்குறேன்னு சொல்லி உன்னை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் பாத்துக்கோ. அப்புறம் உன்னை தூக்கி உள்ள போட்டுருவாங்க. ஓஹோ, சட்டம் பேசுறியாடி? உன்னை படிக்க வைக்கல, என்கிட்டயே நீ சட்டம் பேசத்தான் செய்வ. ம், காலையில குளிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு வாளி தண்ணியை குளிக்கிறது. ஆ, இத்தினூண்டு மேனி குளிக்க ரெண்டு வாளி தண்ணியா? அப்புறம் தண்ணி எவடி கொண்டு வருவா? வானத்துல இருந்து பொத்துக்கிட்டா வரும். போடி ஒழுக்கமா ரெண்டு பேரும் போய் குழாயில நின்று தண்ணி அடிச்சு கொண்டு வாங்க. இல்ல பிச்சுட்டேன்னு வச்சுக்கோ ரெண்டு பேத்தையும். ஐயோ அம்மா, காது விடுமா, காது ரொம்ப வலிக்கு. ம், போய் தல போங்க, குடத்தை எடுத்துட்டு குழாய் கிளம்புங்க. குயில போடச்சி கொண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில போடச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம். அது எப்படி பாடுமையா, அது எப்படி ஆடுமையா? ஓ. ஆமா, இவங்க குயிலு அவங்க மயிலு. ம், பாட்டு பாரு. ஒப்பாரி வைக்காம போடி இதமா. Bad mummy. ம், ஒத்த தண்ணி எடுக்க போக சொல்லுங்களே, நம்ம ஆவி ஜீவன் எல்லாம் போயிருதுப்பா. என்ன டீ திரும்ப வந்துட்ட? அட பொறு மம்மி, நம்ம friends கிட்ட பேசிட்டு போயிடுறேன். friends, நீங்களும் இந்த மாதிரி அடிகுழாயில தண்ணி அடிச்சு யூஸ் பண்ணிக்கிங்களா சொல்லுங்க. எங்க காலத்துல நாங்கெல்லாம் அடிகுழாயில தான் போய் தண்ணி அடிச்சு தூக்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனா இப்பதான் பைப்பு திறந்து விட்டோன்னே தண்ணி வருதே. இப்ப இருக்க பிள்ளைங்களுக்கு அடிகுழாயினாலே என்னன்னு தெரியல. ம்.
உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்தா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மெயினான பாட்டு கொலாயடி சண்டை, அது நாளைக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.